இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக எப்படி பெட்டிக்கடை பால்கோவா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பெட்டிக்கடை பால்கோவா செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. இதோட சுவை அவ்வளோ ஒரு அருமையான சுவையாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பால்கோவா செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை அளந்து எடுத்துக்கோங்க. மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலையை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மாவாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த பொட்டுக்கடலை மாவு அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இதுக்கப்புறம் வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா சூடாகி வரட்டும். இந்த நெய் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி வச்சிருக்க பொட்டுக்கடலை மாவை இந்த நெய்யோட சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சூடான நெய்யில நீங்கள் உடனே பொட்டுக்கடலை மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது இந்த சூடான நெய்க்கு உங்களுக்கு சர்க்கரை எல்லாமே சேர்ந்து நல்லா உருகி வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் நல்லா நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் சீட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பொட்டுக்கடலை மாவை நீங்கள் இந்த தட்டில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி தட்டில் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு சமப்படுத்திடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி சமப்படுத்தி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த பொட்டுக்கடலை உடனே உடனே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இந்த பொட்டுக்கடலை மாவை நீங்கள் ஆற விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மாவு உதிரி உதிரியாக வந்துருங்க. அப்போ உங்களுக்கு பால்கோவா மாதிரி பீஸ் போட வராது. இந்த பொட்டுக்கடலை மாவுல நீங்கள் கையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு பால்கோவா கெட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த பால்கோவா கெட்டு போகாது. சூடோடு இருக்கும் போதே இந்த மாதிரி கை வச்சு சமப்படுத்தி விட்டுருங்க. இப்படி கை வச்சு நல்லா சமப்படுத்திட்டு இதுக்கப்புறம் கரண்டினாலே லேசாக அந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து சமப்படுத்தி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் இந்த பால்கோவாவை நீங்கள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பால்கோவா நீங்கள் உடனே பீஸ் போட ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடஞ்சிட்டு உதிரி உதிரியாக வந்துடும். அதனால பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான சைஸில் பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பால்கோவா நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. ஒரு வாரத்திலிருந்து பத்து நாள் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ கட் பண்ண இந்த பால்கோவா நான் ஒன்று கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப்பு பொட்டுக்கடலை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இந்த பால்கோவா செஞ்சிடலாம். இந்த பெட்டிக்கடை பால்கோவா செய்கிறதுக்கு நீங்கள் முழுவதும் நெய் பயன்படுத்த விருப்பப்படலைன்னா பாதி நெய்யும் பாதி அளவுக்கு சமையல் எண்ணெயும் பயன்படுத்திக்கோங்க. இந்த பெட்டிக்கடை பால்கோவா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.